இயக்குனர் தியாகராஜன் இயக்கத்தில் ஸ்டார் மூவிஸ் பிரீத்தி தியாகராஜன் மற்றும் சாந்தி தியாகராஜன் இணைந்து தயாரித்திருக்கும் திரைப்படம் அந்தகன். இந்த படத்துல பிரசாந்த், பிரியா ஆனந்த், சிம்ரன், KS Ravikumar மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்காரு. அந்தகன் படத்தினுடைய thanks giving meet சமீபத்துல நடந்திருக்கு.
எப்போ வந்து யூடியூப் க்யூவில் வந்து நிற்கிதோ அப்போது அந்த படம் மாபெரும் வெற்றி. இந்த படத்தை உலகம் பூரா பேசப்பட்ட இந்தியில் அந்தாதுன்ற படம் அந்தகன் அப்படிங்கிற பேரில் திரு தியாகராஜன் சார் கிட்டத்தட்ட 50 வருஷ அனுபவம், தன்னுடைய ஒட்டுமொத்த அனுபவத்தையும் ஒரே பிள்ளைக்காக மிகவும் நேர்மையாக எந்த ஒரு தான் பையனை ஏன்னா பிரசாந்த் சாருக்கு கதை கேட்கும்போது தியாகராஜன் சார்கிட்ட கதை சொல்லும்போது நமக்கு ஒரு சின்ன இது ஃபியர் இருக்கும். என்னென்னா பையனை வந்து டாப்லேயே இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் கதை கேட்பார். ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்தாதூனில் ஒரு ஹீரோவை எப்படி வந்து ஸ்க்ரீனில் அவர் ப்ரெசன்ட் பண்ணியிருந்தார் அந்த டைரக்டர், அதை கொஞ்சம் கூட மாற்றாமல் மிக மிக நேர்த்தியாக இன்றைய ரசிகர்களுக்கு என்ன வேணும் அந்த டெக்னிக்கல் இஷ்யூ ஆகட்டும் எல்லாத்துலேயுமே மிக சிறப்பாக உள்ளார்த்தமாக தான் நான் சொன்னேன். இந்த படம் இவ்வளோ பெரிய வெற்றி அடையிறதுக்கு காரணம் கரிஷ்மா. தியாகராஜன் சார் தன்னுடைய மகனுக்காக தன்னுடைய நடிப்பையே நிறுத்திட்டார், ஸ்டாப் பண்ணிட்டார். இன்னைக்கு இருக்கிற பேன் இண்டியா ஃபிலிமுக்கு இந்தியா லெவலில் எப்படி ஒரு அமிதாப் பச்சன் ஒரு ஆர்டிஸ்டோ அதே மாதிரி தியாகராஜன் சாருடைய ஸ்கின் டோன், அவருடைய அந்த கூல், அந்த எதுவாக இருந்தாலும் கூலாக அவர் ரியாக்ட் பண்ணுவார் பார்த்தீங்களா, அது வந்து பேன் இண்டியா ஆர்டிஸ்ட் ஆக்சுவலி அவர். ஆனால் அதையே அவர் தியாகம் பண்ணிட்டு தன்னுடைய மகனை மிகப்பெரிய இடத்தில் அந்த டாப் ஸ்டார்னு வச்ச பேரில் திருப்பி டாப்புக்கு கொண்டு வந்து நிறுத்துறதுக்காக தவமாக வாழ்ந்த அந்த தியாகராஜன் சாருக்கு ஒரு கிளாப் பண்ணலாம் ப்ளீஸ். ஏன்னா நான் பார்த்துருக்கேன் எவ்வளோ ஒரு அதுக்காக உள்ள வழி. ஒரு பேட்டியில் ராஜேஷ் சார் கேட்குறாங்க, அதை வந்து அவர் அவ்வளோ வலியோடு சொன்னார். அதே இதை பிரசாந்த் சார்கிட்டையும் கேட்டாங்க, சொன்னார். ஸோ தியாகராய நகரில் இருக்கும் பிரசாந்த் டவர், அந்த பிரசாந்த் டவர் மாதிரி இன்னைக்கு மீண்டும் பிரசாந்த் பவருக்கு வந்திருக்கிறார் தியாகராயன் அவர்களால். கிளாப் கிளாப் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை, கிளாப் பண்ணுங்க, ஏதாவது ஒரு சந்தோஷம் தானே. நம்ம சார் அடுத்தவங்களை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மனசார பாராட்டுறோமோ நம்மளை பாராட்ட ஒரு கூட்டம் தயாராக இருக்கிறதுன்றது தான் சிம்பிள் லாஜிக். அதனால் நான் மனசார நல்ல விஷயங்களை பாராட்டுவேன். அந்த வகையில் இந்த படத்தில் வந்து மிக பிரமாதமாக பிரசாந்த் சார் என்னென்னா ஒரு கேப்பு, அந்த கேப்பே தெரியாத அளவுக்கு தன்னை அந்த அவ்வளோ ஸ்க்ரீனில் ஒரு 10 நிமிஷத்தில் போய் ஒட்டிக்கிச்சு. நம்ம மனசு வந்து ஒரு ஜோடியை கண்ணெதிரே தோன்றினால் ஜீன்ஸ் அப்போ பார்க்கும்போது டக்குன்னு போய் ஒட்டிக்குவோம், ஸ்க்ரீனில் ஒட்டிக்குவோம், அவருடைய பாடி லாங்குவேஜில் போய் நம்ம மனசை ஒட்டிக்கும். அது மாதிரி இந்த படத்தில் 10 நிமிஷத்தில் ஒட்ட வச்சிட்டாரு. அதுக்கு காரணம் அவருடைய அந்த கடின அந்த உடம்பை. இன்னொன்று, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரே ஹீரோங்க தமிழ் சினிமாவில், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரே ஹீரோ எம்ஜிஆருக்கு அப்புறம்னு கூட சொல்லலாம், எம்ஜிஆருக்கு அப்புறம்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட பிரசாந்த் அவர்களை இந்த உயரத்திற்கு உச்சத்திற்கு வர வைப்பதற்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒரு தந்தை. தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை, மகன் சொல்லுக்கு மறுப்பு இல்லை என்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த அப்பா மகனை போல அனைத்து சினிமாவில் இருக்கும் நடிகர்களும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. மீண்டும் பிரசாந்திற்கு ஒரு வாழ்வை தந்த தியாகராஜன் சாருக்கு இந்த சால்வை. அடுத்து பிரசாந்த் சார் என் கூட 2 படம் பண்ணாங்க. எனக்கு ஒரே ஒரு ரொம்ப சந்தோஷம், எனக்கு நான் படம் பண்ண மாதிரி என்னென்னா, நான் ஒர்க் பண்ண ஹீரோ வந்து திருப்பி லைம் லைட்டுக்கு வந்துட்டாருன்றது I am so happy. அதில் கூட சிம்ரனும் சேர்ந்தது, 2 பேரும் ஜோடி சேர்ந்து அந்த திருப்பி ஜோடியை திருப்பி மக்கள் மனதில் விதைத்ததற்காக பிரசாந்த் அவர்களுக்கும் அவருடைய கடின உழைப்பிற்கும் கூட சேர்ந்த வெற்றி நாயகி சிம்ரனுக்கும் என்னுடைய பாராட்டுகள். இவ்வளவு நாள் நான் வருவேன்னு நம்பிக்கையோட தன்னை முழுமையாக காத்துக்கிட்டு இருந்த அந்த பிரசாந்த் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த சால்வையின் மூலமாக. எனக்கு டைரக்டர் KS Ravikumar sir வருவாங்கன்னு தெரியாது, அதனால் 3 தான் வாங்கிட்டு வந்தேன். சாரி டைரக்டர் சார், ஏன்னா செகண்ட் ஹாஃபில் பிச்சு உதறிட்டார். இந்த படத்தோட மிக சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா சார்? படமாக பார்க்கும்போது கேரக்டர் தேர்வு பிரசாந்த் சார்லேருந்து கடைசி அந்த ஒரு சீனுக்கு தான் வருவார் நம்ம இவர் பெசன்ட் நகர் ரவி. அது வரைக்கும் அந்த மெனக்கெடல், கொடுத்த காசுக்கு ஆடியன்ஸை முழு திருப்தியோட வெளியே அனுப்பணுங்கிற அந்த நேர்மையான அர்ப்பணிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அர்ப்பணிப்பு தான் அந்தகன். ஸோ அதனால் இந்த படத்தில் இன்னொரு உயிரை கொடுத்த என்னுடைய ராசியான நடிகை பிரசாந்துக்கு எப்போவுமே ராசியான நடிகை சிம்ரனுக்கு இந்த பாராட்டு.
டைரக்டர் சாருக்கு இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க. யோகி பாபா சார், இன்னும் சமுத்திரகனி சாரை சொல்லணும். சமுத்திரகனி இன்றைய தமிழ் சினிமாவில் சமுத்திரமாக மாறிவிட்டார். அவர் இல்லாமல் தெலுங்கு படமே இல்லைன்ற அளவுக்கு பிரகாஷ்ராஜ் ஒதுக்கப்பட்டதுக்கப்புறம் சமுத்திரகனிக்கு தான் வந்து தெலுங்குல பெரிய டிமாண்டு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சமுத்திரகனியோட போர்ஷன் மிக பிரமாதம். யோகி பாபு, ஊர்வசி மேடம், வனிதாவோட கேரக்டர் எப்படியோ ரியல் கேரக்டர் அதே மாதிரி படத்தில் ஒரு கேரக்டர், எல்லாமே பர்ஃபெக்ட் சாய்ஸ். இப்படி ரசிகர்களுக்காக மிகவும் மெனக்கெட்டு மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிற இந்த அந்தகன் தொடர்ந்து அனைவரும் பார்த்து பிரமிக்க வேண்டிய உயரத்திலேயே 10வது மாடியிலேயே என்றும் டாப் ஸ்டார் இருக்க வேண்டும். அதற்கு தியாகராஜன் சார் பேக் பில்லராக, காட் ஃபாதராக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அத்தனை பேரின் ஆசைகளையும் நான் அவர்களுக்காக ஆசீர்வதிக்கிறேன். நன்றி. Thank you so much.
நான் வந்து பேசிக்காக ஒரு வீதி நாடக கலைஞர். நிறையா தேட்டர் பண்ணியிருக்கேன், ஃபெஸ்டிவல் மூவிஸ் நிறையா பண்ணியிருக்கேன். அதோட அனுபவங்கள் வந்து வேறு மாதிரி இருக்கும். திடீர்னு நான் உள்ளே வரும்போது எல்லா கேமராவும் எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு இன்னும் அந்த பதட்டத்துலேருந்து நான் இன்னும் வெளியில் வரல. Thank you sir இந்த ஆப்பர்ச்சுனிட்டி. ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நிறையா மீடியா பீப்புள்ஸ்க்கு என் பேர் தெரிஞ்சிருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்தகன் படத்தில் வந்து நான் ரொம்ப ஒரு சின்ன ரோல் பண்ணியிருந்திருப்பேன். பட் அந்த படத்தில் வந்து எனக்கு கிடைச்ச மரியாதைகள் வந்து ரொம்ப அதிகம். ஸோ சின்ன கேரக்டர் பெரிய கேரக்டர்னு பார்க்காம இப்போ வரைக்கும் கூட நான் சாப்பிட்ருக்கும்போது என் பேரை கூப்பிட்டாங்க, எனக்கு புரியல நம்ம பேராக கூப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் ஸோ ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஸோ எப்பவுமே மறக்க முடியாத ஒரு ஸ்டேஜாக மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். Thank you so much sir, வாய்ப்புக்கு நன்றி. பிரசாந்த் சார், சிம்ரன், நான் ஒரு 90s kids. இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நிறையா அவங்களுடைய பாடல்கள்லாம் பார்த்து நான் ஆடியிருக்கேன், சந்தோஷப்பட்டிருக்கேன். ஸோ அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் புத்துணர்வாக வச்சுக்கிறதுக்கு நன்றி சார். நிறையா நடிக்கணும், நீங்கள் நிறையா வந்து எங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். Thank you so much.